வணக்கம் மக்களை, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் ஹரி இயக்கத்துல விஷால் நடிப்பில் உருவாகியுள்ள ரத்னம் திரைப்படம் வெளியாகிறது. அந்த படத்துக்கு போட்டியாக சுந்தர் சி இயக்கி நடித்துள்ள அரண்மனை போர் திரைப்படம் வெளியாகும் முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் விஷாலுடன் தேவையில்லாமல் மோத வேண்டாம் என நினைத்த சுந்தர் சி அரண்மனை போர் படத்தை மே மூன்றாம் தேதி தள்ளி வைத்தார். இந்த நிலையில தற்போது அதே திகதியில் சிவகார்த்திகேயன் படம் வெளியாகிறது. கலக்கப்போவது யாரு காமெடி நிகழ்ச்சியில ஸ்டாண்ட் அப் காமெடியாக அறிமுகமான சிவகார்த்திகேயன் படிப்படியாக முன்னேறி சினிமாவில் நடிகர் தனுஷ் உதவியுடன் ஹீரோவாக மாறினார். த்ரீ படத்தில் தனுசுடன் காமெடியனாக நடித்த சிவகார்த்திகேயன் எதிர்நீச்சல் படத்தில் ஹீரோவாக மாறினார். அந்த படத்தில் நடிகர் தனுஷ் கேமியோவாக வந்து குத்தாட்டம் போட்டார். சினிமாவிலும் தனது திறமையான நடிப்பால் கடுமையான உழைப்பால் தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்து முன்னணி நடிகராக மாறியுள்ளார் சிவகார்த்திகேயன். நடிகராக மட்டுமின்றி தயாரிப்பாளராகவும் மாறி எஸ்கே புரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். கனா, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடுராஜா, வால் உள்ளிட்ட படங்களை தயாரித்த சிவகார்த்திகேயன் தற்போது Kurangu Pedal எனும் படத்தை தயாரித்துள்ளார். அந்த படம் வரும் மே மாதம் மூன்றாம் தேதி வெளியாக போவதாக இன்று அறிவித்துள்ளார். ஏற்கனவே மே மூன்றாம் தேதி சுந்தர் சி இயக்கி நடித்துள்ள அரண்மனை போர் திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில தனது படத்தையும் களமிறக்க சிவகார்த்திகேயன் முடிவு செய்துள்ளார். மே பத்தாம் தேதி கவின் நடித்துள்ள ஸ்டார் மற்றும் சந்தானத்தின் இங்கு நான் தான் கிங்கு உள்ளிட்ட படங்கள் வெளியாக உள்ள நிலையில் வரும் மே மூன்றாம் தேதி அரண்மனை போர் மற்றும் Kurangu Pedal ஆகிய படங்கள் ஒரே நாளில் மோத உள்ளன. சரி, இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.